தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு மாதிரி பள்ளிகளில் மேல்நிலை படிக்கும் மாணவ மாணவிகளின் திறனை மேம்படுத்தும் வகையில் ஏஐ தொழில்நுட்பம் குறித்த இலவச பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கியின் உதவியுடன் வல்லநாடு மாதிரி பள்ளி, கோவில்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, திருச்செந்தூர் எஸ்எம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காயல்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் ஏஐ என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. வல்லநாடு மாதிரி பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி ஆகியோர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய அவர்கள், ஏஐ தொழில்நுட்பம் தெரியாமல் இருக்க முடியாத நிலை உருவாகி வருகிறது. இந்த தொழில்நுட்பத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஏஐ பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏஐ இல்லாத துறையே இல்லை என்ற நிலை உருவாகி வருகிறது. உலக நாடுகளில் ஏஐ குறித்த பாடங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே நமது அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளும் இது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேகமாக மாறிவரும் தொழில்நுட்பத்தில் இந்த பகுதி மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கில் ஏஐ பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். தென் மாவட்டத்தில் படித்த இளைஞர்களை தொழில் முனைவராக உருவாக்குவதற்காக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலமாக தமிழகத்தில் கடந்த 3 வருடத்தில் பல்வேறு தொழில் முனைவோர்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் உள்ள 500 படித்த இளைஞர்களை தொழில் முனைவராக உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனம், புத்தொழில் களம், புத்தாக்க மையம், தூத்துக்குடி மாநகராட்சி இணைந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை தொழில் முனைவராக மாற்றும் வகையில் ரைசிங் தூத்துக்குடி என்ற தலைப்பில் பயிற்சி அளித்தது. தூத்துக்குடி மாநகராட்சி ஸ்டெம் பூங்காவில் நடைபெற்ற இந்த பயிற்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த 44 இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பயிற்சி பெற்றவர்களுக்கு தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதாஜீவன், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். மத்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கீழ் தூத்துக்குடியில் இருந்து செயல்பட்டு வரும் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தாத வகையில் மீன் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களின் உற்பத்தியை அதிகரித்தல், மீன் இனப்பெருக்கத்திற்கான திட்டங்களை ஆராய்ந்து மீனவர்களின் வருவாயை உயர்த்துதல் போன்ற பணிகளில் சிஎம்எஃப்ஆர்ஐ ஈடுபட்டு வருகிறது. இந்த ஆராய்ச்சி நிலையம் நபார்டு வங்கியோடு இணைந்து பாரத பிரதமரின் ஆலோசனையின் மீனவர்களின் வருவாயை அதிகரிப்பதற்காக ஒருங்கிணைந்த பல்லடுக்கு நீர்வாழ் உயிரின வளர்ப்பு திட்டத்தை செயல்படுத்தியது.
இந்த திட்டத்தில் நடுக்கடலில் கூண்டு வைத்து அதில் மீன் குஞ்சுகள் விடப்படுகின்றன. பின்னர் தொடர்ந்து அவை கண்காணிக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பின் சுமார் 1 கிலோ எடை அளவிற்கு வளர்ந்துள்ள மீன்களை அறுவடை செய்கின்றனர். தூத்துக்குடி அருகே உள்ள சிப்பிக்குளம், முள்ளக்காடு மீனவ பகுதிகளை ஒட்டிய கடல் பகுதியில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் முன்னிலையில் இந்த மீன்களை அறுவடை செய்யும் பணியானது நடைபெற்றது. மொத்தம் 10 கிலோ எடை கொண்ட கொடுவா மீன்கள் 500 எண்ணிக்கை விடப்பட்டதில் 420 கிலோ மீன்கள் அறுவடை செய்யப்பட்டன. இந்த திட்டத்தில் கொடுவா மீன்களின் கழிவிலிருந்து வெளியேறும் நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற இயற்கை உரத்தால் வளர்ந்துள்ள நண்டுகள், கடல் பாசிகள் மற்றும் கடல் சிப்பிகளும் அறுவடை செய்யப்பட்டன. இந்த திட்டம் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தாத வகையில் அமைந்துள்ளது. இந்த கூண்டு மீன் வளர்ப்பு திட்டம் மீன்களுக்கு இரட்டிப்பு வருவாய் தரும் என்று கூறுகிறார் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய மூத்த விஞ்ஞானி லவ்சன் எட்வர்ட்.
சிப்பிகுளத்தில் நம்ம நடத்தின அறுவடை நிகழ்ச்சி வந்து ஒரு நபார்டு ஃபண்டட் ப்ராஜெக்ட், CMFRI மூலமாக அந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். சிப்பிகுளங்கிற ஊர்லேயும் சுனாமி காலனி முள்ளக்காடு பக்கத்தில் இந்த ரெண்டு ஊர்லேயுமே நடத்துகிறோம். இதில் வந்து பல வகையான நீர்வாழ் உயிரினங்களை ஒன்னடியாக சேர்த்து வளர்க்கும் போது வந்து என்வரான்மெண்டலி ஒரு சஸ்டைனபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மெத்தடோடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஒரு 500 மீனை நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேஜியில் ஸ்டாக் பண்ணியிருந்தோம். அதை வந்து டிஃப்ரெண்ட் டைமில் பார்ஷியல் ஹார்வெஸ்ட் எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, இந்த மீன்கள் வந்து வளரும் போது சில மீன்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். அப்போ அந்த மீன்களை அது தேவைக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முன்னாடியே எடை எடையாக ஹார்வெஸ்ட் பண்ணி விற்கும் போது அந்த மக்களுக்கு வந்து கூடுதல் வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.